வணக்கம். சிராசியின் திருமூலர் அருளிய திருமந்திரம் காணொளி எண் மூன்று, பாடல் மூன்று, பாயிரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. ஒக்க நின்றானை உலுப்பிலி தேவர்கள் நக்க நென்றேத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றாரறியாத பரமனை புக்க நின்றுன்னியான் போற்றி செய்வேனே புக்க நுண்ணியான் போற்றி செய்வேனே. இந்த உலகில் உள்ள எல்லா உயிர்களோடு கலந்திருக்கின்ற இறைவனை எண்ணிலடங்காத தேவர்கள் வணங்கி போற்றி தொழுகின்ற இறைவனை, தத்துவங்கள் அனைத்திற்கும் தலைவனாக இருக்கும் இறைவனை, நம் அருகிலே இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவனை நாம் அவனுள் அடங்கி நின்று அவனை தியானித்து அவன் புகழை போற்றி உரைப்போம்.